இருக்கேன் மக்களே. புது ஃபோனில் ஒரு லைவ் போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக லைவ்ல வந்தேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலை வெளுத்து வாங்குது மக்களே. ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழையடிக்கும், ஆறு கோலம் ஊத்தெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு மக்களே. Welcome to live chat. Remember to guard your privacy and abide by your community guidelines. Yes sure, thank you thank you thank you. எல்லாம் என்ன பண்றீங்க? அந்த ஃபேன் போட்டுக்கிறதுனால காத்து வருதா? காத்தடிக்குது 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 காத்த வர்றாயே காத்தடிக்குதே. ஊத்திக்கிட்டு குடிச்சுக்கவா, குடிச்சுக்கிட்டு ஊத்திக்கவா. எஸ் எஸ் நண்பர்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம். எனக்கு கரெக்டாக வியூ ஆக மாட்டேங்குதே. செட்டிங்ஸில் போய் என்ன சேஞ்ச் பண்ணேன்னு எனக்கு எனக்கு தெரியல. ஸோ லைவ்ல போய் சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். ஆறாறு கம்யூனிட்டி ஆத்தாடி என்ன உடம்பு, ஐம்பொன்னால் செஞ்ச உடம்பு, அடையாள செல்ல தரும்பு. ஆத்தாடி பாவாட நீ ஆட நான் தேட தானா தன்னானா. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஏன் இதயம் உனைத்தாய் நெருங்குதே, என் அருதயம் வருதே. அந்த நேரம் அந்தி நேரம் கண் பார்த்து கந்தலாகி போன நேரம் ஏதோ ஆச்சு, ஓவானம் தேடி வந்தாச்சு, அப்பாவின் பேச்சு எல்லாம் போற்றோடு போயே போச்சு. ஓ சோனா என் வாசல் தாண்டி போனாலே பேரேதும் இல்லாமலே நான் சுக்குநூறாகிறேன், உடைந்து போகிறேன், அவள் போன பின்பும் என்ன சொல்கிறேன். ஓ சோனா கமெண்ட் விசிபிள் ஆகலை. இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம அடுத்த சேனல்ல போய் இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்த நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் எந்த நெஞ்சத்தில் என்னுயிர் தேசத்து காவலனே, என்னுயிர் தேசத்து visible not visibling not visibling not visibling. என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பொழுதெல்லாம் வாரியவே கார்முகிலாய் வருமானவனே, ஏழைகள் வாழ. சாரி பார் மக்களே, எனக்கு கமெண்ட் ஒண்ணுமே விசிபிள் ஆக மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இங்கே இந்த சேனல்லையும் எனக்கு இதில் லைவ் காட்ட மாட்டேங்குது. சேனல் பேர் மா நம்ம பழைய சேனலுக்கு போய் பார்ப்போம். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று சொல்வேன் அன்பே, அன்பாலே வளர்ந்த நெஞ்சங்கள் தோடி. Raja valkai அப்படின்னு தேடினோம்னா நம்மளுக்கு லைவ் வருதா? இன்றைக்கு சாரி மக்களே. கற்பனை காதலன் வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? How to disable restrict mode in YouTube. Hi அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமாக இருக்கிறேன், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? மக்களே, not விசிபிளிங் not விசிபிளிங் என்னன்னே தெரியல மக்களே. நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, வீடியோ விசிபிள் ஆக மாட்டேங்குது. நான் என்ன செய்வது? ஹாய் அண்ணா, வணக்கம் வணக்கம். Can't open camera. Sorry மக்களே, நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் வீடியோக்கு வரேன் மக்களே.